மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ். அடி ஆத்தாடி.
உலகத்திலேயே மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் சென்னை அப்படின்னு சொன்னால் நம்ப. முக்கிய பகுதி ஒரு டி நகர் உள்ள சவுத் இந்தியாவில் உள்ள பணம் சென்னையில் இருக்கிறது. அது சென்னையில் உள்ள மொத்த பணமும் டி நகரில் இருக்குது. டி நகரில் இருக்கக்கூடியது மூணு பிரிவாக இருக்குது. உஸ்மான் ரோடாக இருக்கட்டும், ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டாக இருக்கட்டும், பாண்டி பசார். இந்த பாண்டி பசாரில் நிறைய பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து நிறைய அந்த மேடை அமைத்து நிறைய பார்வையாளர்கள், பாதசாரிகள், இன்னும் வாக்கர்ஸ், ஜாக்கர்ஸு நிறைய போகக்கூடிய அளவுக்கு இப்போ அண்மை காலத்தில் ஸ்மார்ட் சிட்டியில் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு நண்பர் என்ன பண்ணுறாரு, அந்த பாருங்களேன், அங்கேருந்து வர்றாரு. வந்தோடனே ஒரு டூ வீலரில் ஸ்கூட்டரில் வர்றாரு. ஒரு 50+ இருக்கலாம், நான் 60 கூட இருக்கலாம். வந்தோடனே என்ன பண்ணுறாரு பாருங்களேன், அப்படியே அந்த தண்ணியை ஒரு பக்கெட் வச்சுட்டு இந்த பண்ணார். ஏன்னா அது லூசுத்தனமாக இருக்குது. எவ்வளோ வேலைகள் கார்ப்பரேஷன் இருக்குது, இதில் ஸ்டாஃப் போட்டிருக்காங்க. அவர்கள் ஊற்றி இவர் என்ன பெரட்டி மரத்தை சுட்டே கரியாக மாட்டேது, மசரை சுட்டா கரியாக போகுது என்று நான் நினைத்து கொண்டு வெளியில் சொன்னோம்னு வச்சிங்க, நக்கல் நையாண்டி நாய் அடி பேடி அடிச்சிருவாங்க. போனோம், அவர் வர்றாரு. அதை அப்படியே பக்கெட்டில் ரெண்டு பக்கெட்டில் ஒரு ஸ்கூட்டரில் வச்சு பண்ணுறாரு. அது என்னன்னு கேட்டோம். அவர் சொன்னதை பிந்தி பார்ப்போம். இதில் ஒரு அடிப்படை உண்மை தெரிந்துக்கணும். சென்னை வந்து 426 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இப்போது எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, பசுமை போர்வை என்று ஒன்று இருக்கிறது. இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூன்றில் ஒரு பங்கு, இது இன்டர்நேஷ்னல் ஹெல்த் ஆர்கனைசேஷன் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கு, சுற்றுப்புற சூழல் சுகாதார அமைப்பு சொல்லியிருக்கு. என்னென்னா 33% மூணில் ஒரு பகுதி வந்து பசுமை இருக்க வேணும். பசுமை என்னது, புல்லெல்லாம் பசுமை இல்லை, குறைந்தபட்சம் ஒரு மனிதனை மறைக்கக்கூடியவருக்கு நிழல் தரும் மரங்கள் இருக்க வேண்டும். சென்னையில் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? 6.25 லட்சம், 6.25% பசுமை தான் இருக்குது. ஐயா, பசுமை இங்கே இருக்குன்னா அப்புறம் எங்கே தான் அதிகமாக இருக்குது? சென்னை வந்து பெருநகரங்களை கணக்கெடுத்து கார்பரேஷனை விட்டுட்டு கணக்கெடுத்தோம்னா முதல் கட்டமாக அதிகப்படியான பசுமை போர்வை இருப்பது வந்து மும்பை. அவ்வளோ பெரிய பிஸியஸ்ட் இதில் அதை பசுமை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதாக இருப்பது புதுடெல்லியா, மூன்றாவதாக இருப்பது பெங்களூரு ரூரல் பகுதி, அந்த கார்டன் சிட்டி சொல்கிறோம்ல. நான்காவதாக ஹூப்ளி மாநகராட்சி, அதாவது கல்கத்தா.
ஐந்தாவதாக பெங்களூரு சிட்டி, ஆறாவதாக தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டில் சென்னை இருக்குது. சரிங்க, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 3 சிலிண்டர் அளவுக்கு காற்று சுவாசிக்கப்பட வேண்டியிருக்கிறது, ஆக்சிஜன். இது எங்கேருந்து கிடைக்கும்? அது மட்டுமல்ல, ஒரு நாளைக்கு ஏற்கனவே வந்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு ஒரு ஃபிகர் வந்து 3.2 கோடி litre petrol diesel, petrol terms of அதில் கறி எடுப்பாக இருக்கட்டும், பெட்ரோலாக இருக்கட்டும், கெரசினாக இருக்கட்டும், உமி எடுப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையும் போட்டு அப்புறம் வந்து இதெல்லாம் இந்த ஏசியிலேருந்து வெளியாகக்கூடிய காற்றுகள் 11 லட்சம் மெட்ரிக் டன் இருக்கான். இவ்வளோ காற்றுகள்லாம் பார்த்தோம்னா 3.2 கோடி லிட்டர் பெட்ரோல் டீசல்னு சொன்னாங்க. இப்பொழுது கிட்டத்தட்ட 4 கோடி வந்திருக்கலாம் அளவீடுகள் கணக்கெடுத்தார். இது வந்து சென்னை மாநகர எல்லை 426 ஸ்கொயர் கிலோமீட்டர் தூரத்தில் எரிக்கப்படுகிறது. இது எதுக்கு இது சமம் தெரியுமா? சென்னை நகரில் அன்றாடம் ஹிரோசிமா நாகசாகியில் போடப்பட்ட குண்டுகளை போன்ற 3 மடங்கு குண்டுகள் சென்னை மாநகரில் விழுகின்றன. ஆனால் அவைகள் ஹிரோசிமா நாகசாகியில் ஒரு செகண்டில் இங்கேருந்து விழுந்தது. இது வந்து செகண்ட் 2 செகண்ட் மொத்தமாக எரிச்சு போனது. இங்கே வந்து ஒரு 24 ஹவர்ஸும் ஸ்லோவாக எரிகிறது காற்று. இதில் carbon dioxide, carbon monoxide, phosphate வாயுக்கள் இருக்கிறாங்க. இந்த கோடி ஒரு கிலோ உணவுப் பொருட்களை சாப்பிட்டால் எவ்வளவு பண்ணும்? 1 கோடி எல்லாம். ஆமா, முன்னாடி யூனிஃபார்மாக பண்ணாங்க. என்னன்னா மரியாதைக்குரிய மா சுப்பிரமணியம் அவர்களும் அதுபோல் அதனை மரியாதைக்குரிய சைதை துரைசாமி அவர்களும், அதை விட எல்லாமே முதல்வராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் நிறைய இந்த பசுமையை கொண்டு வருவதற்காக 2011 வரையிலும் 400 ஆண்டுகளான மாநகராட்சி நகராட்சி சென்னை 211 பூங்காக்கள். இன்னைக்கு வந்து 800க்கு மேலே 1000 அளவுக்கு சென்ட்ரல் மீடியா ரவுண்டானாஸு எல்லாம் சேர்ந்துருக்கு. இதெல்லாம் இதில் வந்து இந்த காற்று இருக்கு பாருங்கள், வெளியேற்றின காற்று அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து மரங்களுக்கு மட்டுமே இருக்கு. ஆமாம், மரங்கள் வந்து அண்ணா சாலையில் நிழல் தரும் மரங்களை விட பலன் தரும் மரங்கள் செய்யலாமா? இது ஒரு அரசு முடிவு பண்ண வேண்டியது. இது சிறைச்சாலை இருக்கு பாருங்க, நிறைய இந்த புழல் சிறைச்சாலையில் 4 வகையான சிறைச்சாலைகள் இருக்கு. 2500 பேர் கெப்பாசிட்டி இருந்தாலும் 5000 பேர் இருக்காங்க. ஒரு 4000 பேர் எல்லா கொடூர குற்றவாளியை விட்டு 4000 பேரை இருந்தாங்க. ஒரு துணை முதல்வர் என்னன்னா இது அமைச்சர் துறை வந்து ஒரு நாள் இந்த பைத்தியக்காரர்கள் பைத்தியக்காரன்னா சொல்றாங்க. இந்த பாருங்க, இந்த மணி பாருங்க, இது பைத்தியக்கார. இதை ஒவ்வொரு இது தொடர்பாக நம்ம பேசுவோம். ஏன்னா பெற்றோர்கள் பிறந்த நாள், பிள்ளை பிறந்த நாள், திருமண நாள் ஒரு வைக்கலாம். இது காவல்துறை இணைந்து செய்யலாம். இது பற்றியான ஒரு திட்டத்தை கொண்டு போவோம், பார்க்கலாம்.
மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், அடி ஆத்தாடி. மெதுவா போறவுக யாரும் இல்லை, இங்கே சரியா தமிழ் பேச ஆளும் இல்லை. மெதுவா போறவுக யாரும் இல்லை, இங்கே சரியா.